அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிகத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். உங்களை ஏளனமாய் பேசியவர்கள் முன் வாழ்ந்து காட்ட. ஒரு சிலருடைய மனசுல பாத்தீங்க அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே வாழுவாங்க. நமக்கு இவ்வளவு வருமானம் வருது போதும், இது போதும், இதுக்கு மேல நம்மளால எந்த முயற்சியும் எடுக்கவும் முடியாது, முயற்சி எடுத்தாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பயத்துல இருக்கிறவங்களும் ஆடி வெள்ளி இரவு இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மாற்றம் தெரியும். அத மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஆயிரத்தி எட்டு நாணயங்கள் பூஜையில வைக்கப்பட்டது. அந்த நாணயங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் அறுபது நாணயங்கள் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல வரலட்சுமி விரதம் அன்று வாராகி தேவிக்கு அணிந்த திருமாங்கல்யம் ஆடி பதினெட்டு அன்றும் வரலட்சுமி நோன்பன்றும் வாராகி தேவிக்கு ஆயிரத்தி எட்டு திருமாங்கல்யம் சாற்ற இருக்கிறோம். அந்த திருமாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க கை கால் முகம் எல்லாம் அலம்பிக்கோங்க. அலம்பிக்கிட்டு உங்க இடது கையில நல்ல மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் பூசிட்டு அதுல ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்புல ஒரு ஒன்பது மிளகுகள் போடுங்க, மூன்று வரமிளகாய வைங்க. இப்போ உங்க கையை மூடிக்கோங்க. கைக்குள்ள அடங்குற மாதிரி தான் இது எல்லாமே இருக்கணும். நீங்க கை ஃபுல்லா நிறக்க எடுத்து கொட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. கைக்குள்ள அடங்கணும், அந்த அளவுக்கு வச்சிடணும். உப்பை வச்சு நீங்க கையை நல்லா இறுக்கமா மூடிட்டு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கிச்சன்ல அல்லது சாமி ரூம்ல இல்ல ஹால்ல இல்ல பெட்ரூம்ல எந்த இடத்துலனாலும் சரி, அந்த இடத்துல அமர்ந்து உங்களை பிடித்த பீடையெல்லாம் சரியாகணும், கண் திருஷ்டி தோஷங்கள் சரியாகணும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும், நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், எல்லாரும் முன்னாடியும் சிறப்பாக வாழ்ற எண்ணம் வரணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணுங்க. வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம். மனதார அதை நினைச்சிட்டு அதை கொண்டுட்டு போய் முச்சந்தியில கொண்டு போய் தூக்கி எரிஞ்சிட்டு வந்துருங்க. அவ்வளவுதான். நீங்க தலையை சுத்தணுமா அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ரெண்டு நிமிடங்கள் நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்த நினைச்சிட்டு அதை கொண்டு போய் தூக்கி வீசிட்டு வாங்க. முச்சந்தியில போக முடியாதுங்க, எங்க வீட்டுக்கிட்ட முச்சந்தி இல்ல, போனா ரொம்ப தூரம் போகணும் அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல இரவே மறுநாள் காலையில வரைக்கும் அதை வச்சிருக்க கூடாது. உடனடியாக கொண்டு போய் அதை அப்புறப்படுத்திட்டு வந்துடணும். வரும்போது கை கால் முகம்லாம் திருப்பி அலம்பிட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல எண்ணற்ற பதிவுகள் வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. அதே போன்ற உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் சொல்லப்படும். வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கட்டும்.